நான்கு மீட்டருக்கும் குறைவான நீளம் கொண்ட காம்பேக்ட் எஸ்யூவி சந்தையில் சற்று மாறுபட்ட டிசைன் வடிவமைப்பினை கொண்டுள்ள கியா சிரோஸ் எஸ்யூவி மாடல் தற்பொழுது பாரத் கிராஷ் டெஸ்ட் மையத்தால் சோதனை செய்யப்பட்டதில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கை பெற்றுள்ளது. குறிப்பாக ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் ஆனது குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் வயது வந்தோர் பாதுகாப்பிலும் பெற்றுள்ளது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. சிரோஸ் எஸ்யூவி மாடல் ரூபாய் ஒன்பது லட்சத்தில் துவங்குகின்றது. குறிப்பாக நான்கு மீட்டருக்கு குறைவான நீளம் கொண்ட சந்தையில் உள்ள மற்ற காம்பேக்ட் எஸ்யூவிகளை விட சற்று மாறுபட்ட வடிவமைப்பு மற்றும் உயரமான தோற்றத்தை வெளிப்படுத்தும் வகையிலான வடிவமைப்பு போன்றவையெல்லாம் மிக முக்கியமான காரணியாக இந்த எஸ்யூவிக்கு பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் மிக தாராளமான பூட் ஸ்பேஸ் கொண்டிருப்பது ஒரு பிளஸ்ஸாக பார்க்கப்படுகின்றது. சோதனை செய்யப்பட்டுள்ள ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் லிட்டர் கொண்ட டர்போ பெட்ரோல் இன்ஜின் மாடலானது மிக சிறப்பான வகையில் பவர் மற்றும் டார்க்கினை வெளிப்படுத்துகின்றது. இதனுடைய மாடலை பொறுத்தவரை சொல்ல வேண்டும் என்றால் கியா சிரோஸ் காரில் அனைத்து வேரியன்ட்களிலுமே ஆறு ஏர் பேக்குகள் மற்றும் எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் ஏபிஎஸ் உடன் கூடிய இபிடி போன்ற அம்சங்களை அடிப்படையாகவே பெற்றிருப்பது ஒரு பிளஸாக பார்க்கப்படுகின்றது. சமீபத்தில் சோதனை செய்யப்பட்ட சிரோஸ் மாடலின் பெட்ரோல் வெர்ஷனை பொறுத்தவரை கிடைக்கப்பெற்றுள்ள புள்ளிகள் அடிப்படையில் பார்த்தால் வயது வந்தோர் பாதுகாப்பில் பெற வேண்டிய முப்பத்தி இரண்டு புள்ளிகளுக்கு முப்பது புள்ளி இரண்டு ஒரு புள்ளிகளும், அதே நேரத்தில் குழந்தைகள் பாதுகாப்பில் பெற வேண்டிய நாற்பத்தி ஒன்பது புள்ளிகளுக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு இரண்டு புள்ளிகளையும் பெற்று பாதுகாப்பில் தரமாகவே உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பாடி செல் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் ஓரளவு சிறப்பான பாதுகாப்பினை வெளிப்படுத்துகின்றது. பக்கவாட்டு மோதலிலும் பதினாறுக்கு பதினாறு புள்ளிகள் பெற்றுள்ளது இந்த மாடல். சிரோஸ் காரின் முன்பக்க மோதலை பொறுத்தவரை பெற வேண்டிய பதினாறு புள்ளிகளுக்கு பதினான்கு புள்ளி இரண்டு ஒரு புள்ளிகளை மட்டுமே பெற்றுள்ளது. குறிப்பாக நெஞ்சு மற்றும் கணுக்கால் பகுதிகளில் ஓரளவு பாதுகாப்பினை மட்டுமே வழங்குகின்றது. ஆனால் பேசஞ்சர் மற்றும் டிரைவர் போன்றவற்றுக்கான கழுத்து மற்றும் தலை போன்ற பகுதிகளுக்கு சிறப்பான பாதுகாப்பினை உறுதி செய்துள்ளது. குழந்தைகளுக்கான பதினெட்டு மாத டம்மி மற்றும் அதே நேரத்தில் மூன்று வருட வயது உள்ள குழந்தை டம்மி போன்றவற்றுக்கெல்லாம் சிறப்பான பாதுகாப்பினை உறுதி செய்துள்ளது. குறிப்பாக இந்த பிளாட்ஃபாரமானது ஏற்கனவே விற்பனையில் உள்ள ஹூண்டாய் நிறுவனத்தின் கிராண்ட் ஐ டென், நியோஸ், எக்ஸ்டர் போன்ற கார்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள கே ஒன் பிளாட்ஃபாரத்திலிருந்து மேம்படுத்தப்பட்ட பிளாட்ஃபாரத்தை கொண்டு வடிவமைக்கப்பட்ட காராக இந்நிறுவனம் உறுதி செய்திருந்தது ஏற்கனவே. எனவே தற்பொழுது பாடி செல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மேம்பாடினை கண்டுள்ளதாக தெரிகின்றது. ஏனென்றால் கிராண்ட் ஐ டென், நியோஸ் போன்ற மாடல்களை விட சிறப்பான பாதுகாப்பினை இந்த கார் உறுதி செய்துள்ளது. குறிப்பாக இந்த மாடலுக்கு போட்டியாக சந்தையில் கிடைக்கின்ற Tata Nexon, X U V three X O, Skoda Kylaq உள்ளிட்ட மாடல்களுடன் செல்டோஸ், சோனட் போன்ற கார்களும் கிடைக்கின்றன. இது தவிர மாருதி பிரெசா, ஹூண்டாய் வென்யூ உள்ளிட்ட கார்களை சிரோஸ் எஸ்யூவி மாடல் எதிர்கொள்கின்றது. குறிப்பாக அதிகப்படியான இடவசதி மற்றும் ஸ்போர்ட்டிவான லுக் இல்லை என்றாலும் கூட அவுடேட்டடான பாக்ஸி டிசைனை பெற்றிருந்தாலும் கூட சற்று மாறுபட்டதாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இன்டீரியர் அம்சங்களில் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. மேலும் சஸ்பென்ஷன் அமைப்பில் ஓரளவே அமைந்திருக்கின்ற இந்த காரை பொறுத்தவரை தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் டெஸ்ட் டிரைவ் செய்து அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் அடிப்படையாகவே ஏர் பேக்குகள் மற்றும் கிராஷ் டெஸ்ட் போன்ற பாதுகாப்பினை சார்ந்து நாம் இயக்கும் வேகம் மற்றும் சேஃப்டியான சீட் பெல்ட் அணிவது, பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான சீட் பெல்ட் அணிவது தான் கார்களில் மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சமாக கருதப்படுகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் Automobile Tamilan.